உலகம் போற்றும் ஐயன் திருவள்ளுவர் புகழினை அனைத்து நிறுவனங்களிலும் திருக்குறள் அமைத்து அதற்கு விளக்க உரை அமைக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவின் பேரில் அதனை முதன் முதலில் முன்னின்று மிக ஆர்வமுடன் அமைதி பேரவையின் நிறுவன தலைவர் நித்தியானந்தம் அவர்கள் சென்னை மேற்கு மாம்பலத்தில் அமைந்துள்ள சகோதரர் வணிக வளாகத்தில் திருக்குறளை எழுதி அதற்கு விளக்க உரையும் அளித்தார். குறிப்பாக வணிகர்கள் அனைவரும் இதனை பின்பற்ற வேண்டும் என தாய்மையுடன் கேட்டுக்கொண்டார்.
இரண்டே அடிகளில் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய லோக பொதுமறை வித்தகன், வாழ்வியல் ஒளிவிளக்கு, தெய்வப்புலவன் வள்ளுவனின் பெருமையை போற்றுகின்ற வகையிலே கன்னியாகுமரி கடற்கரையிலே 133 அடியிலே மிக பிரம்மாண்டமான திருவள்ளுவன் சிலை, சென்னையிலே கலைநயமிக்க வள்ளுவர் கோட்டம், இவற்றோடு மட்டும் நின்றுவிடாமல் ஈரடி வெண்பாவான திருக்குறளுக்கு மேலும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே தன்னுடைய கற்பனை வளத்தை எல்லாம் கொட்டி தன்னுடைய திறமையெல்லாம் ஒருங்கிணைத்து திருக்குறளை ஒரு ஓவியமாக, அழகு ஓவியமாக, குறள் ஓவியமாக தீட்டி திருக்குறளுக்கு பெருமை சேர்த்தவர்தான் மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் அவருடைய புதல்வரான முத்துவேலர் கருணாநிதி தயாளு அம்மாள் ஸ்டாலின் அவர்கள் தமிழை வளர்க்கும் விதமாக நல்லாட்சியை செய்து கொண்டு வருகிறார். அவருடைய ஆட்சியிலே தமிழ் துறையின் சார்பாக அண்மையிலே ஒரு அறிவிப்பு தினமலர் நாளிதழில் வெளிவந்துள்ளது. அந்த அறிவிப்புடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், சென்னையில் இருக்கக்கூடிய கடைகள், வணிக வளாகங்கள், நிறுவனங்கள் ஆகிய இவை அனைத்து பிரிவிலும் திருக்குறளை விளக்க உரையுடன் எழுதி அதை வாசலிலே வைத்து அந்த நிறுவனங்களிலே பணிபுரியக்கூடிய அல்லது அந்த கடையிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அல்லது வணிக வளாகங்களிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் முதலில் பயன்பெற்று மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு சென்னைக்கு மாத்திரம் ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பானது அரசு நாளிதழில் அரசு ஆணையாக மார்ச் 24ஆம் தேதி வெளியிடப்பட்டு பிறகு மே 16ஆம் தேதி இது ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவுக்கிணங்க இந்த உத்தரவை செயல்படுத்தும் விதமாக உலக அமைதி, ஆண் பெண் பாலின சமத்துவம், சமூக மறுமலர்ச்சி, விழிப்புணர்ச்சி மற்றும் திருக்குறள் வளர்ச்சியிலே நாட்டம் கொண்ட என்னுடைய அமைப்பான அமைதி பேரவையின் சார்பில் திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அறிவிப்பை வரவேற்கும் விதமாக, இது காலம் தாழ்ந்து வந்த அறிவிப்பாக இருந்தாலும் கூட இந்த அறிவிப்பை வரவேற்று இதற்கு நாமும் அதற்கு அந்த உத்தரவை செயல்படுத்தும் விதமாக சென்னை மேற்கு மாம்பலத்திலே விவேக் ஸ்டோன்ஸ் என்கின்ற பேரிலே கடப்பா, கல், மொசைக், டைல்ஸ் போன்ற வியாபாரங்களை பல வருடங்களாக செய்து வரக்கூடிய என்னுடைய தம்பியின் கடையில் வைத்து இந்த குறளை நானே எழுதவும் இருக்கின்றேன். தினசரி ஒரு குறளை எழுதவும் இருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த உத்தரவை வெளியிட்ட மாநில அரசுக்கும் தமிழக அரசுக்கும், அதே போல இந்த செய்தியை, உத்தரவு குறித்த செய்தியை பத்திரிகையிலே பிரசுரித்த தினமலர் நாளிதழுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்வதென்று சொன்னால், நாம் பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இப்படி எண்ணற்ற இலக்கியங்கள் இருந்தாலும் கூட இரண்டே அடிகளில் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் சுருங்க சொல்லி நிறைவாக விளங்க வைத்த இந்த திருக்குறள் இன்றைக்கு உலக மொழிகள் அத்துணையிலும் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழர்களுடைய அடையாளமாக, தமிழருடைய நல்ல ஒரு இலக்கியமாக போற்றப்படுகிறது, பாராட்டப்படுகிறது. ஒட்டுமொத்த தமிழர்களும் திருக்குறள் பேசாத தமிழர்கள் இருக்க முடியாது. அதே போல் ஆளுங்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாநில அரசில் அல்லது எதிர்கட்சி தலைவர்களாக இருந்தாலும், அது எதிர்கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், மத்தியில் எடுத்துக்கொண்டாலும் கூட நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் இந்த பட்ஜெட் உரையின் போதெல்லாம் திருக்குறளை மேற்கோள் காட்டி கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருக்குறளுக்கு பெருமை சேர்த்து கொண்டு வருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் திருக்குறளுக்கும் திருவள்ளுவனுக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் உலக அரங்கிலே திருக்குறளை எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு பணியை திருக்குறளுக்கு அவர் செய்து கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தமிழக அரசினுடைய அறிவிப்பானது திருக்குறளை பரப்ப வேண்டும், சென்னை மக்கள் முழுவதும் நல்வழிப்படுத்த வேண்டும், நற்சிந்தனையை விதைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு தொடர்பாக நான் இரண்டு கோரிக்கைகளை தமிழக அரசிடம் வைக்கின்றேன். திருக்குறள் என்பது சென்னைக்கு மட்டும் பொருத்தமானதல்ல, தமிழகம் முழுவதும் இந்த அறிவிப்பானது வெளிவந்திருக்க வேண்டும். ஆகவே கூடிய விரைவில் இந்த அறிவிப்பை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான அறிவிப்பாக வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். இரண்டாவதாக, இதுபோன்ற திருக்குறளை எழுதக்கூடிய ஆர்வம் படைத்தவர்கள் இந்த அறிவிப்பை கண்ணுற்று நிச்சயமாக எழுதத்தான் செய்வார்கள். அப்படி எழுதக்கூடியவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே நீங்கள் பரிசு பொருள் கூட கொடுக்க வேண்டாம். ஆண்டுக்கு ஒரு நாள் திருவள்ளுவர் தினம் வருகிறது. அந்த தினத்திலே இப்படி எழுதக்கூடியவர்களை எல்லாம் கண்காணித்து அந்த பட்டியலை தயாரித்து அவர்களை பாராட்டுகின்ற வகையிலே, அவருடைய உணர்வை போற்றுகின்ற வகையிலே தமிழக அரசின் சார்பிலோ அல்லது தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பிலோ ஒரு நற்சான்றிதழை அவருக்கு வழங்கலாம் என்பதை நான் இரண்டாவது கோரிக்கையாக வைக்கின்றேன். ஏன் நான் தமிழகம் முழுவதும் வைக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். சமீபமாக ஒரு எதிர்பாராத சந்தர்ப்ப சூழ்நிலையிலே செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்து ஒரு புகார் தொடர்பாக சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த காவல் நிலையத்திலே பணியாற்றக்கூடிய உதவி ஆய்வாளர் அவர்கள் தங்கு தடையற்ற தெளிவான தமிழில் அவருடைய நாவில் தமிழன்னை திருக்குறள் சலங்கை கட்டி நடனமாடுவதைக் கண்டு வியப்புற்றேன், ஆச்சரியப்பட்டேன்.
தினசரி தனக்கு புகார் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அல்லது விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நபர்களாக இருக்கட்டும், அல்லது வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், அல்லது சக ஊழியர்களாக இருக்கட்டும், அனைவரிடத்திலும் அவரவர்களுக்கு தகுந்தாற் போல ஒரு நாளைக்கு 40-50 பொருட்களை மேற்கோள் காட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு 3-4 நாட்கள் அங்கு செல்கின்ற பொழுது பல மணி நேரங்களை நான் செலவழித்திருக்கிறேன், நேரடியாக கண்ணுற்றிருக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதற்குரிய விளக்க உரையும் சொல்லி திருக்குறள் வழியிலே மக்களை நீதி போதனை செய்து நல்வழிப்படுத்தி வருகிறார், நற்சிந்தனையை விதைத்து வருகிறார். அது மட்டுமல்ல, அவர் இனிக்கும் மொழியாம் தமிழில் இசைக்குயில் போன்று பாடுவது என்று சொன்னாலும், கனியும் சாறும் தேனும் கலந்த வார்த்தைகளை கோர்வையாக பேசுவது என்று சொன்னாலும், பனியாக இன்பம் காதில் பாய திருக்குறளை மட்டுமல்லாது விளக்க உரையும் சேர்த்து சொல்வது என்று சொன்னாலும், மணியாய் கருத்தை சொல்லி மணியாய் குறளை எல்லாம் மேற்கோள் காட்டி மக்களுடைய கருத்தை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த, பேராற்றல் படைத்த திருக்குறள் போதகராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையில்லை. உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வார்த்தையில் ஒளி உண்டாகும் என்று சொல்வார்கள். ஆகவே ஒளியூட்டப்பட்ட அந்த வார்த்தைகளுடன் தங்கு தடையற்ற தெளிவான தமிழில் செந்தமிழ் வார்த்தைகளை யாத்து கோத்து திருக்குறளுடன் விளக்க உரையும் சேர்த்து தீர்க்கமாக பேசி அனைவருடைய நெஞ்சங்களையும் கவர்ந்து வருகிறார்கள். ஆக இப்படிப்பட்டவர்கள் தமிழகத்தின் பல இடங்களில் இருக்கின்றார்கள். காவல்துறையிலே அவர் பணியாற்றுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே விரிந்து பறந்த பல கண்ணுக்கு தெரியாமல் தன்னுடைய திருக்குறள் சேவையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்டவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த நாவை கொடுத்தான். ஆனால் மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் உண்ணுவதற்கு மட்டும் பயன்படும் நாவானது மனிதனுக்கு மட்டும்தான் உண்ணவும் பயன்படுகிறது, பேசவும் பயன்படுகிறது. நம்முடைய ஆசாபாசங்களை, கஷ்ட நஷ்டங்களை, மகிழ்ச்சி நகிழ்ச்சிகளை, இன்ப துன்பங்களை, உள்ளத்தில் உள்ள குமுறல்களை அல்லது உள்ளத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை எல்லாம், நினைவலைகளை எல்லாம் மற்றவரிடத்திலே நாவின் மூலமாக கொட்டி தீர்த்து விடுகிறோம், பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலே ஒரு சிலர் இந்த நாவன்மை பற்றி தெரியாமல் புரியாமல் வீணாக பழி சுமத்துவதும், வெட்டி பேச்சு பேசுவதும், பிறர் மீது குற்றம் சுமத்துவதுமாக இதே நாவை பயன்படுத்தி தன்னுடைய காலத்தையும் கடத்தி விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர், நான் முன்பு குறிப்பிட்டதைப் போல திருக்குறளை நயம்பட பேசி வரும் இங்கே திருக்குறள் தாலுகா காவல் நிலையத்திலே பணியாற்றக்கூடிய உதவி ஆய்வாளர் போன்றவர்கள் இந்த நாவை மிக நல்ல முறையிலே பயன்படுத்தி திருக்குறளை மிக நல்ல முறையிலே பேசி அதன் மூலமாக மற்றவருடைய சிந்தனையை அறிவுபூர்வமாக பேசி நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும் திகழ்ந்து வருகிறார்கள். இவர்களெல்லாம் ஊக்குவிக்கின்ற வகையிலே இப்போ தமிழகத்திலே இது போன்ற அதிகாரிகள் கண்ணுக்கு தெரியாமல் பல ஆயிரம் பேர் இருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கின்ற வகையிலே அவர்கள் ஓய்வு பெறுகின்ற பொழுது அந்த ஓய்வு நாளை சற்றே தள்ளி போட்டு ஒரு 5 ஆண்டு காலம் கூடுதலாக அவர்களுக்கு பணி செய்ய வாய்ப்பளித்து அதன் மூலமாக திருக்குறளையும் அவர்கள் பரப்பிக் கொள்ளலாம். இன்னொரு வகையில் அவர்கள் நல்ல பணியை அங்கீகாரம் செய்வதாகவும் அது இருக்கலாம். ஏன் நான் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திருக்குறள் பேசுவதில் மட்டும் அந்த ஆய்வாளர் கெட்டிக்காரராக இருப்பதில்லை. நான் பார்த்த வரையில் ஒரு விசாரணை என்று வந்துவிட்டால் இந்த பக்கம் அந்த பக்கம் என்று சாயாமல் நடுநிலையுடன் நியாயம் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கத்திலே நின்று நியாயமாக விசாரித்து ஒரு நேர்மையான காவல் அதிகாரிகள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் சொல்லுகிறேன். மற்றபடி காலையிலிருந்து மாலை வரை சுறுசுறுப்பாக இருப்பதுடன் கலகலப்பாக இருப்பதுடன் மலர்ந்த முகத்துடனும் இருந்து தன்னுடைய கடமையை மிக சரியாக செய்து வருகிறார்கள். ஆக இப்படிப்பட்டவர்கள் இன்னும் 5 ஆண்டுகள் கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டால் அது மக்களுக்கும் நன்மையானது. அதன் மூலமாக அரசு எண்ணக்கூடிய அந்த திருக்குறளுடைய சேவையும் மற்றற்ற முறையிலே மக்களுக்கு சென்று சேரும், நல்ல சிந்தனை மக்களிடத்தில் விதைக்கப்படும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த கோரிக்கை வைக்கின்றேன். ஆனால் கோரிக்கை வைப்பதனால் அரசு ஏற்க வேண்டும் என்பதில்லை. ஏன்னா வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை ஏற்பதும் ஏற்காததும் அரசுடைய உரிமை. ஆனால் இது போன்ற விஷயங்களில் அரசு செவிமடுத்து நிச்சயமாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையுடன் சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் இங்கே நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். இங்கே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதற்கு முக்கிய காரணம், அனைத்து வணிக பெருமக்களும் இந்த நிகழ்ச்சியை கண்ணுற்று அவரவர் தங்களது கடைகளிலே இது போன்ற ஒரு திருக்குறளை விளக்கவருடன் எழுதி வைத்து அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நற்சிந்தனையை விதைவிக்க முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் தமிழக அரசுடைய எண்ணம் ஈடேறும், மக்கள் நல்வழிப்படுத்தப்படுவார்கள். ஆகவே இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை இதை நாங்கள் காணொலியாக பதிவு செய்து வெளியிடுவதற்கு முக்கிய காரணமே ஒரு விழிப்புணர்ச்சி காணொலியாக இது மாறி அனைத்து தரப்பு மக்களும் அரசாங்கத்துடைய உத்தரவை ஒரு உத்தரவாக பார்க்காமல் இதை செயல்படுத்துவதன் மூலமாக பொதுமக்களுடைய நன்மையை கருதி அனைத்து வணிகர்களும் அதே போல வணிக வளாகத்தில் இருக்கக்கூடியவர்களும் நிறுவனங்களும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரவர்கள் தங்கள் கடையின் வாசலிலே இது போன்ற ஒரு குறளை எழுதி மக்களிடத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி திருக்குறளை பரப்ப முயற்சிக்க வேண்டும். அதன் மூலமாக அனைத்து மக்களுக்கும் ஒரு அன்பை விதைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் திருக்குறள் படித்தால் அன்பு விதைக்கப்படும். அன்புதான் வாழ்க்கையுடைய ஆணிவேர். அன்பு விதைக்கப்பட்டு விட்டால் அங்கே நற்சிந்தனை வந்துவிடும். நற்சிந்தனை வந்துவிட்டால் நம்முடைய தீய சக்தி அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். அதோடு மட்டுமல்லாமல் நம்மிடத்தில் பணிவு வரும், நம்மிடத்தில் அடக்கம் வரும். இந்த கோபதாபங்கள், போட்டி பொறாமைகள், இந்த மாதிரி கருத்து மாறுபாடுகள் போன்ற அனைத்து விஷயங்களும் இல்லாமல் ஒரு புரிதல் நம்மிடத்தில் வரும். ஒருவரை பார்த்தாலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு உணர்வு நம்மிடத்தில் இயல்பாகவே வந்துவிடும். ஆகவே அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த திருக்குறளை அனைவரும் படிப்பதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். அதற்கு இது போன்ற உத்தரவுகளை செவிமடுத்து அனைத்து வணிகர்களும் செயல்படுத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லி இந்த காணொலிக்கான உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் உத்தரவுக்கிணங்க அண்ணன் அமைதி பேரவை நிறுவனர் தலைவர் அன்பான நித்யானந்தன் அவர்கள் தினம் ஒரு திருக்குறள் என்பதை தன்னுடைய உடன்பிறந்த சகோதரருடைய விவேகானந்தனுடைய கடையில் வந்து இன்றைக்கி இந்த போர்டு வச்சதில் வந்து எல்லோருக்கும் மிக்க மகிழ்ச்சி. எவ்வளோ வேலை நடுவில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் ஒருங்கிணைத்து நடத்துகிறாருன்னா அவருடைய பண்புக்கு வந்து முதல்ல நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அதுக்கு உறுதுணையாக இருக்கிற யூடியூப் அண்ணன் பாஸ்கருக்கும், இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த இடத்தை அளித்த அன்பண்ணன் விவேக் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, ஒன்றும் கிடையாதுங்க, எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோரும் இறக்குறோம். ஒரு நாளைக்கு 10,000 பேர் பிறக்கிறாங்க, 10,000க்கு ஒரு பேர் வந்து இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது கிடையாது. கல்வி கண் திறந்த காமராஜ் ஞாபகம் வச்சுருக்கோம், சரிங்களா? நல்ல முறையில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முத்தமிழ் கலைஞர் ஞாபகம் வச்சுருக்கோம். காந்தி ஞாபகம் வச்சுருக்கோம், காரணம் அன்புனால ஞாபகம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி திருவள்ளுவர் வந்து பெரிய சொத்து சுகத்தை தன்னுடைய குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கல. ஆனால் உலக பொதுமறையான திருக்குறளை எழுதி வச்சார். 1.5 அடியில் வந்து அந்த திருக்குறளை படித்தாங்கன்னா, இப்போ கிறிஸ்தவர்களுக்கு புனித நூல் வந்து பைபிள், முஸ்லீமுக்கு புனித நூல் வந்து குரான், அந்த மாதிரி இல்லாமல் அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து ஜாதியினருக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சியை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விதமாக அந்த திருக்குறளை படித்தாங்கன்னா அன்பாக இருப்பாங்க. அன்பிற்கும் உண்டோ அழகின்றாள் ஆர்வலர் புன்கண்ணில் பூசல் தரும், அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றடியில் சொல்லிடுறாரு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தம்பி, நீ படிக்கிறது பெருசு இல்லைப்பா, அந்த படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சமுதாயத்தில் உனக்கும் உன்னை சேர்ந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் தொண்டு செய்யுன்னு சொல்லிட்டு ஒன்றடியில் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒழுக்கமாக ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், ஒழுக்கம் விழுப்பம் தரனான் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும். உன்னுடைய ஒழுக்கத்தை வந்து நீ உயிரை விட நீ அதிகமாக நேசிச்சிங்கன்னா நீ உலகத்தில் இருக்கிற சிறந்த தலைவர்கள் நீயும் ஒரு ஆளாக வாழணுங்கிறதுக்கு நல்ல வழிகாட்டியான செய்தியை சொல்லிட்டாரு. அதான் சொல்கிறேன், மீண்டும் நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் இட்லி சாப்பிட்றீங்க, பொங்கல் சாப்பிட்றீங்க, பூரி சாப்பிட்றீங்க, பசியை தீர்ந்துக்கிறீங்க. ஆனால் திருக்குறளை நீங்கள் எல்லோருக்கும் போதிச்சிங்கன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. இதில் என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, நல்ல அறிவாக இருங்க, சிந்தனையாக இருங்க. அறத்துப்பாலை கொடுத்துருக்காரு, காமத்துப்பாலை கொடுத்துருக்காரு, இன்பத்துப்பாலை கொடுத்துருக்காரு, மனிதனுக்கு தேவையான இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் இருந்தாலும் இன்னை வரைக்கும் மறைஞ்சாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் அவரும் ஒருத்தர். இந்த நிகழ்ச்சியை தமிழக அரசு வந்து விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறதுக்காக செய்தியை வெளியிட்டாலும் அதை எத்தனை பேர் நடைமுறைப்படுத்துறாங்கன்னா விரல் விட்டு எண்ணலாம். இந்த பகுதியில் சமூக சேவர் அண்ணன் நித்யானந்தா வந்து வெளியிடுறாரு. அவருக்கு உறுதுணையாக இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளும் நண்பர்களும் தோழர்களும் இதை வந்து அவங்க கடையில் வாசலில், அவங்க நிறுவனத்து வாசல்லையும் வைக்கிறதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய கரும்பலைக்கும் சாக் பீஸும் கூட அண்ணன் வாங்கி தர ரெடியாக இருக்காங்க. எனவே நீங்கள் வந்து இதை செயல்படுத்தி நீங்கள் தமிழக அரசுடைய ஒத்துழைப்போடு இந்த உலக பொதுமறையாம் திருவள்ளுவரை போற்றுகின்ற வகையிலே, திருக்குறளை போற்றுகின்ற வகையிலே நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை அளித்த அண்ணன் நித்யானந்தம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புலவர் திருவள்ளுவரை பற்றி நாம் அனைவரும் சொல்ல வேண்டுமென்றால் நிறைய விஷயங்களை பேசலாம். அதில் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் கருத்தாக அமைந்திருந்தது. இதை நாம் முதலே தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இளம் வயதில் பொது பொது பஸ் சேவைகள், போக்குவரத்து சேவைகள் திருவள்ளுவர் குறள் சொல்லி அதில் விளக்கம் தந்தவர் திரு முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அவர் காட்டிய வழியில் இன்று அவரது மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவி பிரமாணம் எடுத்த பிறகு இந்த ஒரு உத்தரவை சென்னை மாநகரிலும் இருக்கிற வணிக வளாகங்களிலும் இந்த குறளை எழுதி அதனுடைய விளக்க உரையை பொதுமக்களுக்கு பார்வையில் படும்படி வைக்க சொன்ன ஒரே ஒரு உத்தரவுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு பெரிய விழிப்புணர்வு பேரவை. இதுக்கு அமைதி பேரவையின் தலைவராக இருக்கக்கூடிய திரு நித்யானந்தா அவர்கள் மேற்கு மாம்பலம் பகுதியில் சில காலமாகவே அவர் பொதுமக்களுக்காக சில நன்மைகளை செய்து வருகிறார். அந்த நன்மைகளில் அரசு போட்ட உத்தரவு இந்த உலக பொதுமறை திருவள்ளுவரின் திருக்குறள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் பொதுமக்களுக்கு. அத்தனை நல்ல ஒரு கருத்துக்களும் அந்த திருக்குறளில் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நித்யானந்தம் அவர்களும் அவருக்கு துணையாக செயல்படும் காசிராஜன் அவர்களும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி தந்ததினால் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியாக பொதுமக்களாகிய ஒருவனாக நான் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வில் அமைதி பேரவையின் பொதுச் செயலாளர் காசிராஜன் மற்றும் நண்பர்கள், சகோதரர்கள் கலந்து கொண்டனர்.